அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக தண்டுக்கீரை வந்து நல்லா முளைச்சிருக்குங்க. இந்த மழைக்காலம் இல்லைங்களா, அதனால் சூப்பராக வந்திருக்கு. ஒரு தெர்மோக்கோல் டப்பாவில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தெர்மோக்கோல் டப்பா தான் இது. அதில் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு தளைஞ்சிருக்கு. இன்றைக்கி நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு போக நம்ம எடுக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு போகத்தில் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் தழைஞ்சு வரும். இப்படி தழைஞ்சு வரும்போது நல்லா பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கீரை கிடச்சிருக்கு நம்மளுக்கு. அதுவும் இளம் தளிரில் இருக்கக்கூடிய பச்சை நிறத்தில் நல்ல பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சத்து நிறைந்த ஒரு கீரை இது. இது நம்ம வீட்டில் வச்சு இது மாதிரி இருக்கக்கூடிய கீரை வகையிலையோ காய்கறிகளையோ நம்ம பயன்படுத்தும் போது இருக்கக்கூடிய அற்புதமான மன மகிழ்ச்சி வேறு எதுலையும் இருக்காது. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.